இது motivation video இல்லை. இது advice-um இல்லை. நான் கடந்த 30-35 நாட்கள் டெய்லி Shorts போட்டதுல எனக்கு என்ன புரிஞ்சுது, அதுதான் இந்த பதிவு. முதல் வாரம் ரொம்ப ஈஸியா இருந்தது. பிறகு இன்னைக்கு அப்லோட் பண்ணணுமான்னு மனசு கேள்வி கேட்டது. ஆனா நான் ஒன்னு புரிஞ்சிக்கிட்டேன். ஒரு நாள் அல்லது ஒரு வாரம் அப்லோட் பண்றது ஸ்கில் இல்லை. கன்சிஸ்டன்சியா அப்லோட் பண்றதுதான் ஸ்கில். உண்மையா சொல்றேன், பல வீடியோஸ்க்கு வியூஸ் வரல. அப்போ எனக்கு ஒரு டவுட் வந்தது. நம்ம கண்டிப்பாக வீடியோ போடணுமா அப்படின்னு. அப்போதான் புரிஞ்சுது, வியூஸ் இல்லாத நாள்கள்தான் நம்மள யோசிக்க வைக்கிற நாட்கள். இந்த 30 நாள்ல எனக்கு பெரிய சக்சஸ் வரல. ஆனா ஒரு சேஞ்ச் வந்தது. என்னை நானே நம்ப ஆரம்பிச்சேன். அதுதான் எனக்கு கிடைத்த பிக்கஸ்ட் ரிசல்ட். நீயும் இப்போ ஆரம்பிச்சிருந்தா, ஸ்லோவா போகிற போல இருந்தா, அது நார்மல். நீ ஸ்டாப் பண்ணாம இருந்தா போதும். நம்ம எல்லாருக்கும் ஒரு நாள் வரும்.